ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஃபுல்லாக ஃப்ரீ. அறுபத்தஞ்சு வயசு, எண்பது வயசு, தொண்ணூறு வயசு ஆனாலும் ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரே இருக்காது.
ஃபர்ஸ்ட் நம்ம ஏன் ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணணும்?
தேனீக்கள் நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மருந்தில் உயிர் வாழ முடியுமா? மற்ற நன்மை தரக்கூடிய பூச்சிகள் வந்து உயிர் வாழ முடியுமா? உலக சுகாதார மையம் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்முடைய பல்லுயிரும் ஆரோக்கியமாக இருந்தால் தான் மனித இனம் இனிமேல் வாழவே முடியும் அப்படிங்கிறாங்க. விவசாயிகள் சூசைட் வந்து ஒரு மணிக்கு ஒரு சூசைட் நடக்குது இந்தியாவில். ஒரு வட்டியை கட்ட முடியல அப்படின்னா அப்படின்னா என்னன்னா, லாபம் இல்லாத ஒரு தொழிலாக போச்சேன்னு வருத்தத்தில் இறங்குறாரு. கொடுத்த வாக்க காவந்து பண்ண முடியலன்னு இறங்குறாரு. அப்போ அதுக்கு யாரோ யார் பொறுப்பெடுக்கிறது?
நெக்ஸ்ட் கொஷின் வந்து நம்மளால வந்து ஃபியூச்சரில் எல்லாருக்கும் வந்து ஃபுட்டை வந்து சப்ளை பண்ண முடியுமா?
ஜப்பான் மாதிரி போட்டில் விவசாயம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நாசா மாதிரி நம்ம சேட்டலைட்டில் விவசாயம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்மகிட்ட இருக்கிற பூமியில நம்ம விவசாயம் பண்ணாவே உலக மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். நம்ம சவுத் இந்தியாவில் இருக்கிற தட்பவெட்ப சூழல் எங்கேயுமே கிடையாது. இங்கே மட்டும்தான் இயற்கை விவசாயம் சாத்தியம். ஜப்பானில் பண்ண முடியாது, அமெரிக்காவில் பண்ண முடியாது, ரஷ்யாவில் பண்ண முடியாது. மற்ற மேலை நாடுகளில் உலகத்துக்கு தேவையான உணவை கொடுக்க முடியாது. மீண்டும் யாரால கொடுக்க முடியும்னா நம்மளால மட்டும்தான் கொடுக்க முடியும். மிஷினரிஸ் இல்லாமல் நீங்கள் பண்ண முடியாது. அப்போ அதுக்கான ஒரு முயற்சியை மாணவர்களாகி நீங்கள் எடுக்கணும். இங்கே இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த பிரச்சனைக்கு தீர்வை
வணக்கம், நான் Gangasri, Doctor M S Swaminathan Agriculture College and Research Institute, Eachangottai, Thanjavur. First of all சாருக்கு ஒரு பெரிய thanks. நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், நிறைய பேர் வந்து ஐடி ஃபீல்டை விட்டுட்டு வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணுறாங்க பண்ணுறாங்கன்னு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து சாரை தான் வந்து பார்த்தேன். So thank you sir, agriculture choose பண்ணதுக்கு as ஐ ஸ்டூடெண்ட்டாக. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா, நிறைய கொஷின் சொன்னாங்க. அதில் ஒரு மூணு கொஷின் எனக்கு ஞாபகம் இருக்குது, அதுக்கு ஆன்சர் சொல்லலாம் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ஏன் ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணணும், அதுக்கான ஆன்சரை அன்னைக்கும் எங்களுக்கு நிறையா சொன்னாங்க. இன்றைக்கி காலையிலேருந்து ஈவினிங் ஆஃப்டர்நூன் வரைக்கும் நிறையா ஆன்சர்ஸ் வந்து சாரே வந்து சொன்னாங்க. நம்மளோட ஹெல்த் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணணும். நெக்ஸ்ட் கொஷின் வந்து என்னென்னா, is it profit? அது வந்து ப்ராஃபிட்டா இல்லையா அப்படிங்கிற ஒரு கொஷின். நாங்கள் பார்த்த வரைக்கும் சார், இப்போ ஆர்கானிக் ஃபார்மிங் அப்படிங்கிறத வந்து நாங்கள் பார்த்த வரைக்கும் லார்ஜ் ஃபார்மர்ஸ் பண்ணும்போது அவங்களுக்கு மார்க்கெட்டிங்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ஸோ அவங்க பண்ணுறப்போ வந்து என்னென்னா அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்குது. அதே ஸ்மால் அண்ட் மார்ஜினல் ஃபார்மர்ஸ் அந்த இதை சூஸ் பண்ணுறதுக்கே வந்து பயப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏக்கரேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதை அதை பண்ணுறப்போ அவங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங் ஃபெசிலிட்டி கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி எஃபிஓஸ் இல்லை கவர்மெண்ட் ஏதாச்சும் நல்ல இனிஷியேட்டிவ் எடுத்துச்சுன்னா அவங்களும் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் கொஷின் வந்து நம்மளால் வந்து ஃப்யூச்சரில் எல்லாருக்கும் வந்து ஃபுட்டை வந்து சப்ளை பண்ண முடியுமா? சிக்கிம் பண்ணுறாங்கல்ல, ஏன் நம்மளால் பண்ண முடியாது? அவ்வளோதான். Thank you.
ஒரு கேள்வி இருக்குல்ல, மக்கள் தொகை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, விவசாயிகள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஆர்கானிக்ல பண்ணும்போது ஈல்டு இன்னும் குறையும். ஈல்டு குறைஞ்சா எப்படி நம்ம எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. கரெக்டு தானே? இருக்கா இல்லையா? ஆ, உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் எதனால இன்னைக்கு பிரச்சனை வருது அப்படின்னா அதிகமாக சாப்பிட்றதுனால வருது. ஓகே, முதல் பாயிண்ட், அதிகமாக சாப்பிட்றதுனால என்ன வருது?
நோய்கள் அதிகமாகுது, அதனால நமக்கு ப்ராடக்டிவிட்டி கம்மியாகுது. ஒருத்தவங்க நோய்பட்டு போயிட்டாங்கன்னா அவங்க வந்து நல்லா ஒர்க் பண்ண முடியுமா? ஐயா கலாம் சொன்ன மாதிரி நம்ம இந்தியாவில் இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, ஆனால் வந்து வல்லரசு ஆகலை. ஏன்னா ப்ராடக்டிவிட்டி குறைஞ்சு போகுது. ஓகேவா? அப்போது நாம் என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா சில டிசிப்ளின் நம்ம வந்து மாற்றிக்க வேண்டியிருக்கு. ஒன்று, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உணவோட அளவை குறைச்சிக்கணும். ஆர்கானிக்காக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நம்ம வந்து நிறைய சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்சமாக சாப்பிட்டாலும் உங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைச்சிரும். இரண்டாவதாக நம்ம மூணு வேளை சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. யார் மூணு வேளை சாப்பிடணும்னா வயலில் வேலை பார்க்குறாங்கல்ல, ரோடு வேலை பார்க்குறாங்கல்ல, ஃபிசிக்கலாக ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அவங்க மூணு வேளை சாப்பிடலாம். நம்ம கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துக்கிட்டோம், மற்றபடி வந்து ஒரு ஆஃபீஸ் ஒர்க் பார்க்குறோம்னா கிளரிக்கல் ஒர்க் பார்க்குற நமக்கு மூணு வேளை போகும்போது ஸ்டாப்பு, சூரிய வெளிச்சம் மூடும்போது மாலையில் அதுக்குள்ளே முடிச்சிடணும். சயின்டிஃபிக்காகவே உங்களுடைய குளுக்கோஸ்க்கு தேவையான இன்சுலின் வந்து இந்த டயத்தில் தான் வருது. நம்ம பாடி வந்து கணையம் வந்து இந்த நேரத்தில் தான் இன்சுலினை கொடுக்குது. நீங்கள் நைட்டில் எவ்வளோ சாப்பிட்டாலும் அது வந்து எக்ஸஸ் ஃபேட்டாகவும் சுகராகவும் கன்வெர்ட் ஆகும். இதுதான் சயின்டிஃபிக்காக உள்ள ரீசன் அதில். அப்போ இதை மாதிரி நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடனே போய் எல்லாரையும் மாற்றிட முடியாது. ஓகே, ஆல்ரெடி வந்து வயசானவங்களை போய் நீங்கள் நைட்டு சாப்பிடாதீங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து நம்ம வந்து கொடுமையாக ஒரு தண்டனை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் யார் மாற்றிக்க முடியும்னா உங்களை மாதிரி இருக்கிறவங்க மாற்றிக்க முடியும். புரியுதா? நீங்கள் இது வந்து உடனே ஒரே நாளில் மாற்றிட முடியுமானா முடியாது, ப்ராக்டிஸில் தான் முடியும். அப்போ இந்த மாதிரி நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் பக்கம் போக வேண்டிய அவசியமே இருக்காது. அப்போ உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஃபுல்லாக ஃப்ரீ. அறுபத்தஞ்சு வயசு, எண்பது வயசு, தொண்ணூறு வயசு ஆனாலும் ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரே இருக்காது. அது ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா நீங்கள் உங்களோட ப்ராடக்டிவிட்டி அதிகமாக இருக்கும். நார்மலாக இப்போ நமக்கு ஜுரம் வந்துருச்சு, தலைவலி வந்துருச்சு, உடம்பு சரியில்லைன்னா நம்ம வந்து ஃபிசிக்கலாக ஒர்க் பண்ண முடியுமா? எக்ஸாமில் எழுத முடியுமா? எல்லாமே நமக்கு சேலஞ்ச் ஆகிடும். அப்போ அந்த சேலஞ்சிலேருந்து மீண்டு வரதுக்கு நீங்கள் ஃபிட்டாக இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பர்ஃபார்மன்ஸ் உங்களால் இம்ப்ரூவ் பண்ண முடியும். இதை ரெண்டை பண்ணணும்னா இருக்கிற குறைவான உணவில் அதிக ப்ராடக்டிவிட்டியை நம்மளால் செய்ய முடியும். அப்போது அது சாத்தியம். உலக மக்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த சைக்கிளுக்கு மாறிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக மாறிடுவாங்க. ஏன்னா அவ்வளவு நோய்கள் வரும். நம்ம அந்த புரிதல் கொஞ்சம் கொஞ்சமாக கொரோனா அப்போ நமக்கு ஒரு பயம் வந்துச்சா இல்லையா? எவ்வளோ பெரிய பயம் வந்துச்சு, உயிர் பயம் வந்துச்சா இல்லையா? அந்த பயம் இன்னும் பல நோய்களால் நமக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நாம என்ன பண்ணுவோம், உயிர் பயத்தினால கொஞ்சம் கொஞ்சமாக என்ன மாற்றிக்கணுமோ மாற்றி தான் ஆகணும். இதெல்லாம் காலத்தின் கட்டாயம். எல்லாரும் இயற்கை விவசாயத்துக்கு கொஞ்சம் நாளில் மாறி தான் ஆவாங்க, அதுவும் காலத்தின் கட்டாயம். உலகத்தில் நம்ம நம்ம தமிழ்நாட்டில், அதாவது நம்ம சவுத் இந்தியாவில் இருக்கிற தட்பவெட்ப சூழல் எங்கேயுமே கிடையாது. இங்கே மட்டும்தான் இயற்கை விவசாயம் சாத்தியம். ஜப்பானில் பண்ண முடியாது, அமெரிக்காவில் பண்ண முடியாது, ரஷ்யாவில் பண்ண முடியாது, மற்ற மேலை நாடுகளில் உலகத்துக்கு தேவையான உணவை கொடுக்க முடியாது. மீண்டும் யாரால கொடுக்க முடியும்னா நம்மளால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்போ நம்மக்கிட்ட ஸ்பேஸ் இருக்குது, மென் பவர் இருக்குது, கிளைமேட்டிக்கல் கண்டிஷன் இருக்குது. இங்கேருந்து உலகம் முழுக்க நீங்கள் வணிகம் பண்ணுற சாத்தியக்கூறும் இருக்குது. அப்போ இதை விட்டுட்டு நம்ம வந்து சாத்தியம் இருக்குமா இல்லையான்னு காலையில் அந்த கை தட்டுறதுக்கு வச்ச போட்டி மாதிரி ஆகிடும். நினச்சிருப்போம் இதெல்லாம் நடக்குமா நடக்காதான்ட்டு. சாத்தியம் இருக்குது.
வெறும் நூறு கிராம் கருப்பு கவுனி அரிசி தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்த காலை உணவுக்கு பதிலாக ஆல்டர்னேட் பண்ணி சாப்பிட்ட ஒருத்தர் சுகர் டேப்லெட்டை நூறு பர்சன்ட் நிப்பாட்டிட்டார். முந்நூறு நானூறு சுகர் இருக்கவங்களுக்கு க்யூர் ஆகி நார்மல் ஆகிடுது. டேப்லெட் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது லைஃப் டைமில். அதுக்கப்புறம் புரியுதா? சுகரோ இல்லை வந்து ஹார்ட் டிசீஸே வந்தால் என்ன பண்ணணும்? கண்டினியூவாக டேப்லெட் லைஃப் டைம் எடுத்துக்கிட்டு இருக்கணும். ஆனால் அது எதுவுமே தேவையில்லை. ஸோ அந்த ஒரு நிலைக்கு நாம் மாறணும் அப்படின்னா நம்முடைய உணவு பற்றி ரொம்ப தெளிவாக இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே உலக சுகாதார மையம் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்முடைய பல்லுயிரும் ஆரோக்கியமாக இருந்தால் தான் மனித இனம் இனிமேல் வாழவே முடியும் அப்படிங்கிறாங்க. பல்லுயிர்னா எது? வயலில் இருக்கிற சின்ன மண்புழுவிலிருந்து, பட்டாம்பூச்சியிலிருந்து, மரம் செடி கொடியிலிருந்து அனைத்து பறவைகள் எல்லா உயிர்களும் ஆரோக்கியமாக இருந்தால் தான் மனித இனம் பூமியில் வாழ முடியுங்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, அது எதால சாத்தியமாகும்? தேனீக்கள் நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மருந்துல உயிர் வாழ முடியுமா? மற்ற நன்மை தரக்கூடிய பூச்சிகள் வந்து உயிர் வாழ முடியுமா? அப்போ அதுக்கு ஒரு நோய் வந்தால் நமக்கும் வரும் அப்படிங்கிறது தான் விதி. ஸோ அதுதான் நமக்கு வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்த வேண்டிய விஷயம். நம்ம நம்ம தமிழ்நாட்டில் இது ரொம்ப சாத்தியம். நம்மளால் உலகம் முழுக்க உணவு கொடுக்க முடியும். ஏன்னா நம்மக்கிட்ட அந்த கேலிபர் இருக்குது, டேலண்ட் இருக்குது. நம்ம வெர்டிகல் ஃபார்மிங் எல்லாம் பண்ண வேண்டாம். இருக்கிற லேண்டை ப்ராப்பராக நம்ம யூஸ் பண்ணாவே போகிறோம். ஜப்பான் மாதிரி போட்டில் விவசாயம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நாசா மாதிரி நம்ம சேட்டலைட்டில் விவசாயம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிற பூமியில் நம்ம விவசாயம் பண்ணாவே உலக மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். யோசிச்சு பாருங்க, ராஜா காலத்தில் வந்து யானையை வச்சு அவங்க வந்து இன்னைக்கு போரடிச்சிருக்கிறாங்க. அப்போது அந்த யானைக்கு எவ்வளோ தீனி தேவைப்படும், அதுக்கு தேவையானதை அவங்களால ஃபீட் பண்ண முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு அதெல்லாம் இல்லை நமக்கு. அதெல்லாம் இல்லாமல் நம்மளால ஏன் கொடுக்க முடியாதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஓகே, இது கிளியர் ஆயிட்டா? இயற்கை விவசாயம் அது வந்து சாத்தியமா இல்லையா? அது ப்ராஃபிட்டபிளா இல்லையா? இந்தியாவில் ஒரு மணிக்கு ஒருத்தர் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஓகே, விவசாயிகள் சூசைட் வந்து ஒரு மணிக்கு ஒரு சூசைட் நடக்குது இந்தியாவில். நீங்கள் செக் பண்ணி பாருங்க, கவர்மெண்ட் அஃபீஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதே வந்து கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் பேருக்கு மேலே செத்துருக்குறாங்க. ஓகே, ஒரு குறிப்பிட்ட ரொம்ப தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்துக்குள்ள அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துல அவ்வளோ பேர் இறந்துருக்குறாங்க. அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்போது யார் அதிகமாக சூசைட் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செயற்கை விவசாயம் பண்ணவங்க தான் சூசைட் பண்ணியிருக்கிறாங்க. எந்த ஒரு இயற்கை விவசாயம் இந்தியாவில் சாகலை. பதினாறு பேர் தமிழ்நாட்டில் இறந்தவங்கள ஸ்டடி பண்ணோம். பதினாறு பேர் தமிழ்நாட்டில் இறந்தவங்க ஃபேமிலியை போய் ஸ்டடி பண்ணோம், எதனால் இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கள்ட்ட வந்து பணம் இல்லாமல் சாகலை. அவங்க நிலத்தை வித்திருந்தா அவங்க அந்த பேங்க்ல பணத்தை கட்டியிருக்க முடியும். ஆனால் அவர் இறந்த காரணம் எப்படி இருக்குது அப்படின்னா, அவங்க வந்து எங்கள்கிட்ட கொஞ்சம் கோவமாக பேசிட்டாங்க, வருத்தப்படுற மாதிரி பேசிட்டாங்க, என்னை அவமானப்படுத்துகிற மாதிரி பேசிட்டாங்க, அதுக்காக அவர் இறந்துட்டார் அப்படிங்கிறாங்க. ஒரு வட்டியை கட்ட முடியல அப்படின்னா அப்படின்னா என்னன்னா, லாபம் இல்லாத ஒரு தொழிலாக போச்சேன்னு வருத்தத்தில் இறக்குறாரு. கொடுத்த வாக்கை காவந்து பண்ண முடியலன்னு இறக்குறாரு. அப்போ அதுக்கு யாரோ யார் பொறுப்பெடுக்கிறது? எல்லாருமே அப்படியே கடந்து போயிட்டோம்னா என்ன பண்றது? அப்போ விவசாயத்தை லாபகரமாக மாற்றணும் அப்படிங்கிறது அங்கிருந்து தான் தோணுச்சு.
ஏன்னா அப்படி நம்மாழ்வார் ஐயா சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, இது அக்ரிகல்ச்சர், இது வந்து நம்ம வந்து லாபகரமாக பார்க்கக்கூடாது, இது நம்முடைய கலாச்சாரம் அப்படிம்பாங்க. ஆனால் கலாச்சாரம் நான் ஒத்துக்கிறேன், செய்ய வேண்டியதான் பார்க்க வேண்டியதான். நம்மளை யாரும் அப்படி பார்க்கலையே. நம்ம வந்து விவசாயம் பண்ணுறோம் அப்படி நம்ம ரொம்ப கலாச்சாரம் மிக்கவர்கள். நமக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் ஸ்பெஷலாக கொடுக்குறாங்களா அட்மிஷன்? எதுவும் ஸ்கூலில் காலேஜஸில் ஸ்பெஷல் அட்மிஷன் உண்டா? இல்லை வேறு எங்கேயாவது நமக்கு வந்து போகிற பேங்க்கில் நமக்கு அந்த மாதிரி ஒரு ரெஸ்பெக்ட் உண்டா? பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. மாப்பிள்ளை வந்து பொண்ணு பையன் இப்போ வந்து விவசாயத்தில் இருக்கவங்க கல்யாணம் ஆக மாட்டேங்குது. நிறைய பேர் ஐடிலேருந்து வந்துட்டான். எல்லாரும் நாங்கள் நிறைய பேச பேச எல்லாரும் ஐடியை விட்டு வந்து வேலைக்கு வந்து விவசாயம் பண்ணுறேன்னு வந்துட்டான். முப்பத்தாறு வயசு நாற்பது வயசு கல்யாணம் ஆகாமல் இருக்குது. அப்போ யோசிச்சு பாருங்க, இதுதான் அன்னைய நிலை. இந்த நிலை மாறணும் அப்படின்னா சில விஷயங்கள் புரிதல் நமக்கு இல்லை. அந்த புரிதலை நாம் வந்து எடுத்துகிட்டு வரோம். ஓகேவா? இதில் கிளியரா? ஓகே. இப்போது விவசாயம் ஏன் பண்ணணுங்கிற காரணம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வந்துடுச்சா? நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்மளை சார்ந்த பல்லுயிரும் ஆரோக்கியமாக இருக்கணும், எதிர்கால சந்ததியும் ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு முழு அர்த்தம் இருக்குது. நம்ம மட்டும் ஏதோ இருக்கிற பூமியை தின்னு தீர்த்துட்டு போயிட்டோம்னா முடிஞ்சு போச்சு இல்லை. நம்ம ஆராய்ச்சியாளர்கள் நிறைய ஆராய்ச்சி பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க? செவ்வாய் கிரகத்துக்கு போகலாமா நிலாவுக்கு போகலாமான்னு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இருக்கிற பூமி எவ்வளோ சொர்க்கம் மாதிரி இருக்குது, இதை விட்டுட்டு செவ்வாயில் போயும் நிலாவில் போய் என்ன பண்ணுறது? அது எனக்கு இன்னொரு லாஜிக் புரியல. பூமி மூணாவது கோளாக இருக்குது, இதுக்கு முன்னாடி இருக்கிற கோளை போய் ஆராய்ச்சி பண்ணுறேன்ட்டு போகிறாங்க. மூணாவது கோள் அழியும் போது ரெண்டாவது கோள் எப்படி இது உயிரோடு இருக்கும்? அது சூரியனுக்கு ரொம்ப அருகாமையில் இருக்குது. இதெல்லாம் நம்ம எப்படி அந்த சயின்டிஸ்ட்லாம் எப்படி யோசிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. சூரியனுக்கு ரொம்ப பக்கத்தில் உள்ளது ஃபர்ஸ்ட் காலியாகுமா, மூணாவதாக இருக்கிறது காலியாகுமா? இதெல்லாம் நம்ம வந்து இதுக்காக நம்ம அரசாங்கமும் கோடிக்கணக்கில் செலவு பண்ணுது. அந்த ஆராய்ச்சிகளுக்கு நாங்கள் செவ்வாய்க்கு அனுப்புகிறோம், புதனுக்கு அனுப்புகிறோம், நிலாவுக்கு அனுப்புகிறோன்ட்டு. விவசாயிங்க தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்கிறான். இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு யாருக்கும் வந்து சொல்யூஷன் கொடுக்க முடியல. அப்போ நமக்கான தேவைகளுக்கு தீர்வை நம்ம தான் கண்டுபிடிக்கணும். நமக்கு என்ன தேவை? மிஷினரிஸ் தேவை. இப்போ இன்றைக்கி ஐஐடி கூடயும் மற்ற கல்லூரிகள் கூடவும் இன்ஜினியரிங் காலேஜ் கூடயும் நாங்கள் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா, விவசாயிகளுக்கு தேவையான மிஷினரிஸை வடிவமைச்சு கொடுங்க. என்ன பிரச்சனை இருக்குது? மேலை நாடுகளில் இருக்கிறது பூரா என்ன லேண்டு? ட்ரை லேண்டில் வந்து அவங்க விவசாயம் பண்ணுறாங்க. நம்ம நாட்டில் எப்படி பண்ணுறோம்? வெட்லேண்டில் விவசாயம் பண்ணுறோம். அப்போ அந்த கருவிகளை தான் நம்ம இங்கே கொண்டு வரோம். நமக்குன்னு புதுசாக இந்த கருவிகள் கண்டுபிடிக்கல. நம்ம கண்டுபிடிச்ச ஒரே கருவி மம்புட்டி தான். சோழர்கள் காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கிறது மம்புட்டி மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். பாக்கி எல்லாம் மேலை நாடுகள்லேருந்து அப்படியே காப்பி பண்ணி கொண்டாந்து விற்க வந்திருக்காங்க. அது சரியாக பயன்படாமல் அவ்வளோ லாஸ் நமக்கு. டிராக்டர்லேருந்து ஹார்வெஸ்டிங் மிஷின்லேருந்து மற்ற எல்லாமே இங்கே வந்து மாடிஃபை ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்குது. ஆனால் இன்னைக்கு தேவை அப்படிங்கிறது வேலையாட்களுக்கு வந்து ஆல்டர்னேட் வேணும், திறனுள்ள வேலையாட்கள் வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி என்னன்னா நமக்கு மிஷினரிஸ் நம்ம மாற்றி தான் ஆகணும். அப்போ தான் இது சாத்தியம். நீங்கள் செயற்கை விவசாயம் பண்ணுங்க, இயற்கை விவசாயம் பண்ணுங்க, ஆனால் என்னது மிஷினரிஸ் இல்லாமல் நீங்கள் பண்ண முடியாது. அப்போ அதுக்கான ஒரு முயற்சியை மாணவர்களாகிய நீங்கள் எடுக்கணும். இங்கே இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த பிரச்சனைக்கு தீர்வை நீங்கள் மற்ற டெக்னிக்கல் ஸ்டூடெண்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஒரு கம்ப்யூட்டர் ஸ்டூடெண்ட்டையோ ஒரு வந்து மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட்டையோ நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும், எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும். ஸ்டூடெண்ட் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது வந்து உலகத்தில் அதை விட ஒரு சக்தி எதுவுமே கிடையாது.
நம்ம எது எதுக்கோ சேட் பண்ணுறோம், எது எதுக்கோ வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம். ஒரு நல்ல விஷயம் பண்ணுறது ஒரு வாட்ஸ்அப் கிரியேட் பண்ணுங்களேன், ஒரு குரூப் கிரியேட் பண்ணுங்களேன், உங்களுக்குள்ள நாலேஜ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுங்களேன். அதுலேருந்து நீங்கள் வந்து அடுத்த விஷயத்தை பயணிக்கிறதுக்கு முடியுமா முடியாதா? செய்ய முடியுமா முடியாதா? ஓகே, இப்போ நம்ம அப்பாவுக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு வந்து அதுக்குள்ள தீர்வை தேடுவோமா இல்லையா? அதே தான் எல்லாம். நம்ம ஒரு குடும்பம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா எல்லாரும் உயிர் தான். எல்லா உயிருக்கும் நாம் வந்து காவந்து பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டோம்னா விவசாயம் உயிர் தான், அவனையும் காவந்து பண்ணி தான் ஆகணும். அப்போ அதுக்குள்ள விஷயத்த நாம் செஞ்சு தான் ஆகணும். சரியா? கிளியரா?